கருச்சிதைவு, அதாவது அபார்ஷன்ஸ். இப்பெல்லாம் வந்து ரொம்ப அடிக்கடி அபார்ஷன் அப்படின்ற பேரை நம்ம கேள்விப்படுறோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏழு மாசத்துக்குள்ள இருபத்தெட்டு வாரத்துக்குள் குழந்தை வந்து சிதைவு ஏற்படுது, குழந்தை வயிற்றுக்குள்ள வந்து துடிப்பு இல்லாம போறது, இல்ல ரத்த கசிவுனால குழந்தை வெளியேறுறது, அதை நம்ம கருச்சிதைவு இல்ல அபார்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம். இது எதனால வருது அப்படின்னா, முதல் மூணு மாசத்துல வர அபார்ஷனுக்கு சில காரணங்கள் இருக்கு. அடுத்த மூணு மாசங்கள் வர, அதாவது மூணுல இருந்து ஆறு மாசங்கள் உள்ள வர அபார்ஷன்ஸ்க்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு. அது என்னன்னா, எதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணலாம், எப்படி அதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மூணு மாசம், முதல் பன்னெண்டு வாரத்துக்குள்ள வர கருச்சிதைவுக்கு வந்து மோஸ்ட்லி ஜெனட்டிக் காசஸ், அதாவது அம்மா அப்பா வந்து சொந்தத்துல கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஜெனட்டிக்கலா குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருந்தா அந்த குழந்தை தானா கருச்சிதைவாக வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து மோஸ்ட் காமன் வந்து தைராய்டு பிரச்சனைகள். தைராய்டு வந்து கம்மியா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது முக்கியமான காரணங்கள் வந்து டயபெட்டிஸ். இப்போ வந்து எல்லாருமே வந்து நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா pregnancy போது டயபெட்டிஸ் வருது. அதை நம்ம ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ்ன்னு சொல்றோம். இதனால நம்ம கண்டுபிடிக்காம இருந்தோம்னா அந்த குழந்தைக்கு வந்து கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஏன் அதை பத்தி பாக்குறோம் அப்படின்னா, இது நம்ம ஈஸியா ப்ரிவென்ட் பண்ணிடலாம். அதான் நம்ம ஃபர்ஸ்ட் pregnancy பாசிட்டிவ் ஆனோடனே யூபிடி எடுத்தோடனே ஒரு சில பிளட் டெஸ்ட், அதாவது தைராய்டு டெஸ்ட், டிஎஸ்ஹெச், சுகர் இருக்கா இல்லையா அப்படின்ற பிளட் சுகர் டெஸ்ட் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் நம்ம பார்த்தோம்னா இந்த கருச்சிதைவை முதல் மூணு மாதங்களுக்குள் நம்ம கண்டிப்பா அதை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்த மூணு மாதங்கள் உள்ள கருச்சிதைவு பார்த்துட்டீங்கன்னா மோஸ்டா கர்ப்பவாய் விரிவடைதல், சர்வைக்கல் இன்காம்பிடன்ஸ் அப்படின்ற பிரச்சனைனால வருது. இதை ஒண்ணு இல்ல ரெண்டு தடவை நம்ம வந்து ஒரு அஞ்சாம் மாசத்துல நாலாம் மாசத்துல குழந்தை வந்து வெளியேறிடுது, தானா வலி வந்து அம்மா குழந்தை வெளியேறிடுது அப்படின்னா கண்டிப்பா மூணு மாசம் முடிஞ்சோடனே, பன்னெண்டு வாரம் முடிஞ்ச உடனே குழந்தைக்கு குறைபாடு இல்லை அப்படின்ற என்டி ஸ்கேன் எடுத்தோடனே நம்ம கர்ப்பவாயை சுத்தி ஒரு சர்க்லாஜ் அப்படின்னு ஒரு தையல் போடுவோம். இந்த தையல் போட்டா தொண்ணூறு சதவீதம் இந்த இரண்டாம் ட்ரைமஸ்டர்ல வர கருச்சிதைவை நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். Thank you.